அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமண வாழ்க்கையில பிரிவினைகளும் சவால்களும் எதிர்கொள்ளக்கூடிய ராசிகள் எது என்பதை பற்றி தான் பார்க்க போறோம். முழுக்க முழுக்க இது வந்து கோச்சார கிரகங்களின் அடிப்படையில், குறிப்பாக இந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த ராகு கேது சனி இந்த கிரகங்களின் அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள் தான். எதுவுமே பார்த்தீங்கன்னாக்க நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கொடுப்பனை இருக்கு இல்லையா, இப்போ ரெண்டாம் தாரம் ஆகணுன்ற கொடுப்பனை இருக்கிறவங்களுக்கு முதல் தாரத்தால் பிரச்சனை வந்து ரெண்டாம் தாரம் ஆகும். அப்படிப்பட்டவர்கள், அதாவது அதுவும் பார்த்தீங்கன்னாக்க இந்த தாரதோஷம், இந்த கலஸ்திர தோஷம் உள்ளவங்க, பொருத்தமும் சரியாக பண்ணாதவங்க, ஜாதகப்படியும் தசாபுக்தியும் இப்போ சரியாக நடக்காதவங்க, அதாவது நல்ல தசாபுக்தி நடக்காதவங்களுக்கு தான் இந்த வீடியோ பதிவு முக்கியமாக பொருந்தும். இப்போ நான் ஒரு சில ராசி சொல்கிறேன்னாக்க அந்த ராசியில் இருக்கிறவங்க நல்லா கூட இருப்பாங்க, குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக கூட இருப்பாங்க, அவங்களுக்கு இது வந்து பொருந்தாது என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். முழுக்க முழுக்க கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே, இறுதியான முடிவு என்பது இது கிடையாது. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்க மேஷம் ராசி. இந்த மேஷம் ராசிக்கு விரயச்சனி வரப்போகுது, ஏழரை சனி ஆரம்பம். இந்த விரயச்சனி விரயத்தை ஏற்படுத்தினாலும் இந்த ராசிக்கு ரெண்டாம் பாவகத்துக்கு சனி பார்வை இருக்கு. அதனால பொதுவாகவே மேசராசிக்காரங்க ஒரு பொசசிவா லவ் பண்ணக்கூடியவங்க, பொசசிவா எதிர்பார்ப்பாங்க அன்பை. அந்த உணர்ச்சிகரமான அன்பு குறையும் போது அவங்களுக்கு அந்த உறவில் திருப்தி இருக்காது, அல்லது அதுல சலிப்பு ஏற்படலாம். அதே போல வாக்குவாதங்களும் ஏற்படும். வாக்குவாதங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், ஏதாவது ஒன்று தப்பா பேசிட்டு அப்புறம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை, அந்த பிரச்சனையினால அண்டர்ஸ்டாண்டிங் குறைந்து பிரிவினைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. உங்க ஜாதகத்துல சப்போஸ் தாரதோஷமோ கலசர தோஷமோ இருந்து பொருத்தம் இல்லாம இணைஞ்சிருக்கீங்க, இப்போ வந்து சச்சரவுகளோடு இருக்கு, பிரிஞ்சு இருக்கிறோம், அப்படிப்பட்டவர்களுக்கு இது பொருந்தும். ஸோ அப்படிப்பட்டவங்க கொஞ்சம் திருமண உறவில் வந்து உங்க ஜாதகத்தையும் செக் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த முடிவுகளை நீங்க எடுக்கணும். முதல்ல mesha rasi, அடுத்தது வந்து mithuna rasi. மிதுனம் ராசிக்கு ஒரு ஆக்சிலேஷன் இருந்துகிட்டே இருக்கும். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் ஒரு உறவில் நீண்ட காலம் இருக்க மாட்டாங்க, அல்லது ஒரே விஷயத்துல ஒரு நிலைத்தன்மையோடு இருக்கிறது அவங்களுக்கு சில நேரங்களில் சலிப்புகளை ஏற்படுத்தும். அந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னாக்க இவங்களுக்கு வந்து தன்னுடைய திருமண வாழ்க்கைக்கு மீறிய உறவுகளோ அல்லது வேற ஒரு நட்போ, எதிர்பாலின நட்போ, ஃப்ரெண்ட்ஷிப்போ ஏற்படும் போது இவங்களுடைய திருமண வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் பாதிப்பை ஏற்படுத்துது. இந்த நண்பர்கள் சில எதிர்பாலினுடைய உறவுகளால மூன்றாவது தரப்பால, மூன்றாவது நபரால உங்க குடும்ப வாழ்க்கையில அவங்களோட நீங்க பழக்கம் பண்ணும் போது உங்களுக்கு அந்த தோஷங்கள் இருக்கு அல்லது மனைவிக்கு இருக்கு, ரெண்டு பேரும் பொருத்தம் இல்லாமல் இருக்கு அப்படின்னாக்க திருமண வாழ்க்கையில பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்க மிதுன ராசி வந்து நகைச்சுவை உணர்வு உள்ளவர்கள், புதுமையை விரும்பக்கூடியவர்கள், அதே போல நீண்ட காலம் ஒரே விஷயத்தை செய்யறதுலயே விருப்பம் இல்லாதவர்களாகவும் இருப்பாங்க. மிதுனம் ராசிக்காரங்க உறவில் புரிதல் குறைவாக இருக்கும்போது அல்லது சலிப்பு ஏற்படும் போது வேற ஒரு உறவை நாட விரும்புவாங்க. மேலும் வெளிப்படைத்தன்மை இவங்க கிட்ட ரொம்ப முக்கியம். வெளிப்படைத்தன்மை இல்லைனாக்க வாழ்க்கையில வந்து பிரிவினைகள் ஏற்படுவதற்கும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்கு. அதனால மிதுனம் ராசியில பிறந்தவங்க இந்த காலகட்டத்துல சப்போஸ் உங்க குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருக்குன்னாக்க நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. எதுவுமே அல்டிமேட்டா உங்க ஜாதகத்தையும் பார்த்து எந்த ஒரு முடிவுமே எடுங்க, அது ரொம்ப முக்கியமானது. simmam rasi. இந்த சிம்மம் ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஷ்டமத்து சனி காலம். இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும். இது திருமண வாழ்க்கையை ஏற்கனவே பாதிச்சிருக்கும். ஏற்கனவே பாதிப்படைந்து பிரிந்து கூட சில பேர் இருப்பீங்க, சில பேர் வழக்குகள் இருப்பீங்க, சில பேர் பிரிந்தும் சேர்ந்தும் மாறி மாறி இருக்கக்கூடியவர்களாகவும் சில பேர் இருப்பீங்க. ஸோ இப்போ இவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்தவரையிலும் சிம்ம ராசிக்கு இந்த பிரிவினை ஏற்படுவதற்கும் இந்த காலகட்டத்தில் உண்டு, வாய்ப்புகள் உண்டு. அதாவது கொஞ்சம் ஈகோ கிளாஷ் ஆகிட்டே இருக்கும். வாழ்க்கை துணைவருடன் நிறைய ஈகோ கிளாஷ் ஆகும். வாக்குவாதங்கள், உங்க வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்வாங்க. ஈகோ கிளாஷ் ஆகாம பார்த்துங்க. வாக்குவாதங்களை தவிர்த்து தவிர்த்துறது நல்லது. இந்த சனியின் தாக்கம் இரண்டாம் பாவகத்துக்கு இருக்கு. அதனால குடும்ப வாழ்க்கையில் அதிக கவனம் வேணும். அதாவது துரோகங்களையோ அவமரியாதையோ இவங்க தாங்கிக்க மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு துரோகம் வருது அல்லது ஒரு அவமரியாதை வருதுன்னா விட்டு விலகிடுவாங்க. அதாவது அது எவ்வளோ பெரிய ஆதாயம் கொடுக்கக்கூடிய உறவாக இருந்தாலையும் அந்த உறவை விட்டு விலகுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. உங்கள் ஜாதகம் பார்த்தும் முடிவெடுங்க. அதே போல் இந்த நேரத்தில் இந்த பொருத்தம் இல்லாதவர்களுக்கு தான் இது பாதிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்குமோ தவிர பொருத்தம் இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு எந்த விதத்திலையும் பொருந்தாது. அதனால அதாவது சின்ன சின்ன மனக்கசப்பு வரும் குடும்பத்தில், எல்லா குடும்பத்திலுமே இருக்கக்கூடிய மனக்கசப்புன்றது சண்டை வரும். ரெண்டு நாள் கழிச்சு பேசுவாங்க, அப்புறம் ஒரு நல்ல தாம்பத்தியம், அப்புறம் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை, இப்படி ரெண்டு நாள் கழிச்சு சண்டை, இப்படிதான் போயிட்டு இருக்கும். அது ஆஸ் யூஸ்வலாக பொருத்தம்ங்கிறவங்களுக்கு நடக்கும். ஆனால் அந்த பொருத்தம் இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்த சின்ன சண்டை பெரிய சண்டையாக மாறி பிரிஞ்சிடுறது, அல்லது வேற ஒரு நட்பால அல்லது உறவால குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுறது போன்றவையெல்லாம், அவமானம், பழிச்சொல்லுக்கு ஆளாகிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள்ல சிம்ம ராசியும் உண்டு. அடுத்ததாக kanni rasi. இந்த kanni ராசிக்கு கண்டகச்சனி, ஏழாம் இடத்துல சனி வந்தாகவே எக்ஸ்ட்ரா ரிலேஷன்ஷிப் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு அப்படின்னு கூட நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அது குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும். அந்த வகையில திருமண வாழ்க்கையில பிரியக்கூடியது அல்லது சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா kanni ராசியுமே இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல கவனமா இருக்கணும். மேரிட்டல் அஃபேரே இல்லை, ஒரு ஃப்ரெண்ட்லியா பேசிட்டு இருக்கிறான் ஒருத்தரோட ஆப்போசிட் ஜெண்டர் அவங்க அப்படின்னா கூட அது குடும்ப வாழ்க்கையில சந்தேகங்களையும் சில பிரச்சனைகளையுமே கிளப்பி விட்டுட்டு இருக்கும். அதனால அந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க. அதே போல இந்த சந்தேகத்துக்கிடமான நட்புறவு அல்லது ரிலேஷன்ஷிப்பை தவிர்க்கிறது நல்லது குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையிலும்.
ஸோ இந்த கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல வரக்கூடிய சனியால புரிதல்கள் குறைபாடு வரும். குறிப்பாக அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சரியா இருக்காது. நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, வாழ்க்கை துணைவர் ஒன்று நினைப்பாரு, நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று செய்வாங்க, அவங்க ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று செய்வீங்க. இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காலேயே கொஞ்சம் பிரியக்கூடிய வாய்ப்பும் உண்டு. எந்த ஒரு உறவும் இல்லை, எந்த ஒரு நட்பும் நான் பழகலை, ஆனாலும் எங்களுக்குள்ள சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, நான் தனியாக தான் இருக்கிறேன் அப்படின்னு கூட சில பேர் நினைப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த புரிதல் குறைபாடு இருக்கும். அந்த புரிதல் குறைபாடாலையும் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகளை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். அடுத்ததாக விருச்சகம். இந்த விருச்சகம் ராசிக்குமே பார்த்தீங்கன்னாக்க சனி வந்து உங்களுக்கு பிரச்சனை கிடையாது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால. ஆனா ராகு நாலாம் இடத்துலையும் பத்துல கேது இருக்கு பார்த்தீங்களா. இந்த ராகு வந்து எதிர்பாலினருடைய நட்பு உறவு போன்றவற்றை ஏற்படுத்தும். அதாவது ஒரு குடும்ப வாழ்க்கையிலே இருக்கிறீங்கன்னா கூட ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு நட்பா பழகுனீங்கன்னா கூட அதனால ஒரு அவமானத்தை சுமந்து அது வந்து தேவையில்லாத பழிச்சொல்லுக்கு ஆளாகி குடும்ப வாழ்க்கையில் அதனால பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. விருச்சக ராசிக்கு நாலாம் இடத்துல Rahu two thousand twenty six December எட்டாம் தேதி முடிகிற வரலுமே இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்க நீங்க இந்த எதிர் பொதுவாகவே எதிர்பாலினுடைய நட்பாகட்டும் அல்லது உறவாகட்டும் அதில் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் மேரேஜ் பண்றவங்களுக்கெல்லாம் அமைஞ்சிரும். ஆல்ரெடி பிரிஞ்சுட்டேன், டிவோர்ஸ் ஆகிட்டேன், ரெண்டாம் தாரம் வரன் பார்க்குறேன்னா அது அமையும். ஆனால் ஆல்ரெடி குடும்ப வாழ்க்கையில பொருத்தம் இல்லாமல் இணைஞ்சிருக்கிறேன், எங்களுக்கு தோஷம் இருக்கு அப்படின்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த நேரத்தில் உங்களை பற்றிய தவறான அபிப்பிராயங்கள் பரப்பப்படும். உறவுகளாலேயே அது பரப்பப்படும். சில உறவுகளே உங்களுக்கு எதிராக இருப்பாங்க. அந்த உறவுகளாலேயே நீங்க அவமானம் பழிச்சொல்லுக்கு ஆளாகி விலகி இருக்கக்கூடிய சூழ்நிலை கணவன் மனைவிக்குள் சவால்களையும் அல்லது பிரிவினைகளையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க இந்த காலகட்டத்தில். viruchigam rasi. விருச்சகம் ராசியை பொறுத்தவரையிலும் இந்த ராகுவோட தாக்கத்தால பொதுவாகவே சந்தேகத்துக்கிடமான ஒரு உறவு ஏற்படுறது. அதே போல பிடிவாத குணம், இந்த பிடிவாத குணத்தாலையும் விருச்சக ராசிக்கு பாதிப்புகள் இருக்கு. அதையும் அவாய்ட் பண்ணணும். கோபம் அதிகமான, ஒருத்தர் மேல பொசசிவா டீப் லவ் வைக்கிறது, அந்த லவ் வச்சு அவங்க அது மாதிரி காட்டலன்னு உடனே கொஞ்சம் ஏமாற்றங்களை சந்திக்கிறது, அதனால அந்த உறவில் விலகிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ராகுவின் தாக்கத்தால வந்து சந்தேகத்திற்கிடமான உறவு அல்லது நட்பை வந்து தொடர வேண்டாம். பொதுவாக உங்க ஜாதகத்துல தோஷங்கள் இருக்குன்னாக்க ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பதிவு வந்து பொருந்தும். இப்போ நான் சொன்ன ராசிகள் இல்லாமல் கும்பராசி மற்றும் கும்பராசியில இருக்கிறவங்களும் கவனமா இருக்கணும். கும்பராசிக்கு ஜென்மத்துல ராகு ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால பிரிந்தே இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதே போல வாழ்க்கை துணைவருடைய குடும்பத்தாராலோ அல்லது வாழ்க்கை துணைவருடைய செயல்பாடுகளாலேயோ வெறுப்படைகிறது, டென்ஷன் ஆகிறது, அதனால நீங்க போய் தனியா ஒரு பக்கம் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கும்பராசிக்கு உங்களுக்கு தொல்லை கொடுத்து இருக்கக்கூடிய ஒரு உறவு உங்களை விட்டு விலகுன்னு கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதாவது two thousand twenty six பொது பலன் சொல்லும் போது அதே மாதிரிதான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கக்கூடிய ஒரு உறவு விலகும், அது நல்லதுதான். ஆனாலும் கணவன் மனைவி உறவு நிலையில கூட அந்த மாதிரியான உறவு விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் காரணமாக கூட பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, அதனால சவால்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கும்பராசிக்குமே கவனமாக இருக்கக்கூடியதுதான். ஸோ அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல mesha rasi, mithuna rasi, சிம்ம ராசி, kanni rasi, viruchigam rasi, கும்பராசி இந்த ராசிகள்ல பிறந்தவங்க, இந்த லக்னத்தில் பிறந்தவங்களும் சாரி, இவங்க வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க ஜாதகப்படி தோஷங்கள் இருக்கு, கலசர தோஷம் இருக்கு அல்லது தார தோஷம் இருக்கு, ஏற்கனவே குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு அப்படின்றவங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. நான் வந்து என் பிள்ளைங்களுக்காக வாழணும், பிரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க வந்து உங்க ஜாதகத்தையும் செக் பண்ணிங்க. நடக்கிற தசாபுக்தி நல்லதா இருக்கும் பட்சத்துல பெரிய அளவுக்கு பாதிப்பு வந்துடாது. தசாபுக்தியும் சரியில்லை, தோஷமும் இருக்குன்னா தான் அவங்களுக்கு தான் இந்த பதிவு பொருந்தும், அவங்களுக்கு தான் இந்த பாதிப்புகளை எல்லாம் கொடுக்கும். அதை பார்த்துங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க பரிகாரன்றது நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி நீங்கள் வந்து அதற்கு ஈக்குவலான ஒரு சூட்டபிள் பரிகாரம் செய்யுங்க. பொது பரிகாரம் மட்டுமே சில பேருக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. அல்லது வந்து சில விஷயங்களை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சில இதெல்லாம் நடந்து தான் ஆகணும் அப்படின்னா தலையெழுத்தை மாற்ற முடியாது இல்லையா? ஏற்றுக்கிட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதுதான். அதுதான் நமக்கும் நல்லது, மனதுக்கு அமைதியை அதுதான் தரும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.